கஞ்சா வியாபாரிகளுடன் தொடர்பு வைத்திருந்த புகாரில் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் கைது செய்யப்பட்டிருந்தார். இவருக்கு தற்போது 15 நாட்கள் நீதிமன்ற காவல் வழங்கி நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஜே ஜே நகர் காவல் நிலைய போலீசார் சிலரை இந்த கஞ்சா மற்றும் மெத்தமெட்டமைன் விற்பனை செய்ததாக கூறி அவர்களை கைது செய்து விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையின் அடிப்படையில் தான் நேற்று நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் துக்ளக் அலிகான் மற்றும் அவரது நண்பர்கள் 3 பேரை திருமங்கலம் காவல் நிலையத்துக்கு வரவழைத்து விசாரணை நடத்தி வந்தனர். நேற்று காலை துவங்கிய விசாரணை இன்று காலை வரை நீடித்த நிலையில்தான் அவர்கள் அந்த மெத்தபெட்டமைன் என சொல்லக்கூடிய போதைப் பொருள், அதே போல ஓஜி கஞ்சா, அதே போல ஓபியம் போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தியதும் அவற்றை சிலருக்கு விற்பனை செய்ததையும் ஒற்றுக்கொண்டனர். இதை அடுத்துதான் நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் மற்றும் அவரது நண்பர்களான சேது சாஹிப், முகமது ரியாசுதீன், ஃபைசல் அகமது ஆகிய 4 பேரையும் கைது செய்து இன்று மாலை அம்பத்தூரில் உள்ள நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அவர்களுடன் அந்த 4 பேருக்கும் சேர்த்து மேலும் 3 பேரும் சேர்த்து 7 பேரை ஆஜர்படுத்தினர். இந்த 7 பேருக்கும் வரும் 18ஆம் தேதி வரை 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். இந்த அவரது மகன் துக்ளக் அலிகான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட வந்திருந்த போது, அழைத்து வந்திருந்த போது அவரது தந்தையான மன்சூர் அலிகான் அங்க வந்திருந்தார். அப்பொழுது தனது மகனுக்கு தவறு செய்தால் போலீசார் கைது செய்வார்கள் என்பது தெரியாதா என கேள்வியும் கேட்டு அதை அடுத்து அவரது உடல்நலம் குறித்தும் விசாரித்தார். இருப்பினும் தற்போது சினிமா துறையை பொறுத்தவரை நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் இந்த போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.